Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Social மீடியாவில் கடந்த சில நாட்களாகவே irfan, biryani men, tailor akka மற்றும் இவங்களுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் கமெண்ட் பண்ணுறவங்க அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டுருக்கு. சாதாரணமாக யூடியூப்பில் ஆர்குமெண்ட்டாக போயிட்டு இருந்த இந்த சண்டை நேற்றிரவு biryani men அப்படிங்கிற யூடியூபர் தற்கொலை முயற்சி பண்ணுற வரைக்கும் போயிருக்கு. ஃபுட் ரிவ்யூ பண்ணுற irfan தற்போது குக் வித் கோமாளியில் நடிச்சிட்ருக்காரு. அடுத்து இன்ஸ்டாகிராமில் tailor akka அப்படிங்கிற பெண் தன்னோட ஃபேஷன் டிசைனிங் நாலேஜை வச்சு வீடியோ போட்டிருக்காங்க. மேலும் அவங்களோட கோர்ஸை சேல் பண்ணிட்டும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் biryani men அப்படிங்கிற யூடியூபர் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி irfan பற்றியும் tailor akka பற்றியும் சில சர்ச்சையான குற்றச்சாட்டுகளை வச்சு வீடியோ போட்டிருந்தாரு. இதை தொடர்ந்து tailor அக்காவும் இர்ஃபானும் பிரியாணி மேனுடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுத்து அவங்களும் வீடியோ போட்டிருக்காங்க. அதே போல் A to D அப்படிங்கிற இன்னொரு யூடியூபர், இவர் tailor அக்காவுடைய மிகப்பெரிய ரசிகராக இருக்கார். இவரும் tailor அக்காவுக்கு ஆதரவாக biryani men வச்ச குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இந்த நிலையில் இந்த பஞ்சாயத்தில் தீ வைக்கிற மாதிரி நேற்றிரவு லைவ் வந்த biryani men இந்த குற்றச்சாட்டுகள் பற்றி லைவ் வீடியோவில் பேசிட்டு இருந்தப்ப திடீர்னு தன்னோட உயிரை போக்கிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. மேலும் இதற்கு காரணம் ஜேசன் அப்படிங்கிறவர் தான் அப்படின்னு சொல்லி தூக்கு போட முயற்சி பண்ணியிருக்காரு. இந்த லைவ் வீடியோ பார்த்தவங்களில் சிலர் உடனடியாக பிரியாணி மேனுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்ததை சொல்லியிருக்காங்க. உடனடியாக பதறிப்போன அம்மா biryani men தாள் போட்டிருந்த ரூம் கதவை தட்டி அவங்கள காப்பாற்றிருக்காங்க. சோசியல் மீடியா அப்படிங்கிறது பலவிதமான ஒப்பீனியன்ஸ், நெகட்டிவிட்டி, மோட்டிவேஷன் அப்படின்னு எல்லாமே சேர்ந்து தான் இருக்குது. இங்கே ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் லைட் ஹார்ட்டடாக கடந்து போகிற மன வலிமை உறுதியாக இருக்கணும். ஒரு சில நேரம் எப்படியாப்பட்டவங்களுடைய மன வலிமையும் அது சோதிக்கவும் செய்யும். அந்த மாதிரி நேரங்களில் நம்ம தடுமாறாமல் இருக்கிறது தான் ரொம்பவே முக்கியமான விஷயம்.